தொடர்ந்து இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ட்ரோன்களை தாக்கியளிக்கும் பாரகஸ்திரா பரிசோதனை வெற்றி. 5000 அடி உயரத்திற்கும் அதிகமான இலக்குகளை தாக்கியளிக்கும் ஏவுகணை ஒடிசாவின் கோபால்பூரில் பரிசோதனை. 1000 கோடி ரூபாய் டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளை சிபிஐக்கு மாற்றக் கோரிய மனு. மத்திய மாநில அரசுகள், சிபிஐ, அமலாக்கத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. சேலம் சங்ககிரி அருகே கதவுகள் மூடப்படாததால் அரசு பேருந்திலிருந்து சாலையில் விழுந்த 9 மாத குழந்தை உயிரிழந்த விவகாரம். அரசு பேருந்தின் ஓட்டுநர் சிவன்மணி, நடத்துனர் பழனிசாமி பணியிடை நீக்கம். பொள்ளாச்சி வழக்கில் எவ்வளவு செல்வாக்கு இருந்தாலும் குற்றவாளி தண்டிக்கப்படுவார் என்று கூறியது நடந்திருப்பதாக முதலமைச்சர் பேட்டி. கோடநாடு வழக்கிலும் உரிய தண்டனை பெற்றுத்தரப்படும் என்றும் உறுதி.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக உறுதியாக யார் குற்றவாளியோ அவங்க தண்டிக்கப்படுவார்கள். எப்படிப்பட்ட பொறுப்பில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய செல்வாக்கு பெற்றிருந்தாலும் சரி, நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள்னு சொன்னேன். அது நடந்திருக்கு.
இப்போ கொடநாடு கொலை கொள்ளை வழக்கும் அதே மாதிரி இருக்குமா சார்?
அதுவும் போயிட்டு இருக்கு, அதுவும் இந்த உரிய தண்டனை வழங்கும்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்ததும் சிபிஐ விசாரணைக்கு மாற்றியதும் அதிமுக அரசு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கியதில் திமுக அரசுக்கும் முதலமைச்சருக்கும் என்ன பங்கு என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி. சிறுபான்மையின மக்களின் உரிமைக்காக தவெக முதன்மை சக்தியாக களத்தில் நிற்கும். வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்த வழக்கு நாளை உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கும் நிலையில் விஜய் அறிக்கை. விருப்பு வெறுப்புகளை கடந்து காழ்ப்புணர்ச்சியின்றி கள நிலவரங்களை சொன்னால்தான் தேர்தல் வியூகம் வகுக்க முடியும். நெல்லை மாவட்ட நிர்வாகிகளுக்கு திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அறிவுறுத்தல். தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்கிறாரா ஓ பன்னீர்செல்வம்? நாளை செய்தியாளர்களை சந்தித்து விளக்குவார் என்று வைத்திலிங்கம் பேட்டி.
நாளைக்கு தான் முடியுது கூட்டம். முடிஞ்சதுக்கு பிறகு அண்ணன் வந்து உங்களை சந்திப்பாரு. இப்ப எதுவும் பேச மாட்டோம். நாளைக்கு ஈவினிங் சொல்லுவார்.
இல்ல, இது முக்கியத்துவம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா உங்களுக்கு?
எங்களை தவிர்க்க முடியாது.
3 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் கனமழை நீடிக்கும். கிருஷ்ணகிரி, தேனி, நீலகிரி உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. ஆகம விதிகளுக்கு உட்படாத கோவில்களில் அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கலாம் நியமிக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் அனுமதி. 3 மாதங்களுக்குள் ஆகம கோவில்களின் பட்டியலை தயார் செய்த பிறகு நியமனம் செய்யலாம் என்றும் தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவு.
உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக பதவியேற்றார் கவாய். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
अनुराग और द्वेष के बिना पालन करूंगा
तथा मैं संविधान और विधियों की मर्यादा बनाए रखूंगा।
तथा मैं संविधान और विधियों की मर्यादा बनाए रखूंगा।
10 மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியீடு. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தேதியிலிருந்து 3 நாட்கள் முன்கூட்டியே வெளியாகிறது. செஞ்சியில் ஒரே பள்ளியில் 12ஆம் வகுப்பு தேர்வெழுதிய 167 பேர் வேதியியல் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் எடுத்து விவகாரம். வினாத்தாள் கசியவில்லை என்று விழுப்புரம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிக்கை. மதுரையில் இளைஞர் ஒருவரை இளைஞர்கள் சிலர் கற்களால் கடுமையாக தாக்கும் காட்சி. மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் நடந்த தாக்குதலால் மக்கள் அச்சம். திருச்செந்தூர் அருகே ஊர் மக்களை அவதூறாக பேசியதாக யூடியூபர் ஜிபி முத்து வீடு முன்பு திரண்ட மக்கள். தெருவை காணவில்லை என தாம் கொடுத்த புகாரை திசை திருப்ப முயற்சி என்று ஜிபி முத்து குற்றச்சாட்டு. காஞ்சிபுரம் கச்சபரேஸ்வரர் கோவில் சித்திர உத்திரப்பெருவிழாவின் வெள்ளித்தேர் உற்சவம். கண்களை பறிக்கும் வகையில் கோலாகலமாக நடந்த வானவேடிக்கை. தனக்கு கொலை மிரட்டல் வருவதாக நடிகையும் அதிமுக நிர்வாகியுமான கௌதமி புகார். தன்னை மிரட்டும் நபர்களிடமிருந்து பாதுகாப்பு வழங்க சென்னை காவல் ஆணையரிடம் கோரிக்கை. உத்தராகண்ட் மாநிலத்தில் நாயை வேட்டையாட வந்த சிறுத்தை. சக நாய்கள் சேர்ந்து கடித்து குதறியதில் சிறுத்தை தப்பியோடிய சிசிடிவி காட்சிகள் வைரல். பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை அரசுக்கு வழங்கி நிறைவேற்றப்பட்ட சட்டங்களை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனு. மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை அரசுக்கு வழங்கி நிறைவேற்றப்பட்ட சட்டங்களை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதன் இணைகிறார். மதன், விவரங்கள்.
பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை மாநில அரசுக்கு வழங்குவது, பல்கலைக்கழகங்களில் வேந்தராக முதலமைச்சர் நியமிப்பது உள்ளிட்ட அம்சங்கள் அடங்கிய 10 மசோதாக்கள் சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இதற்கு 2 முறை ஒப்புதல் அளிக்க தமிழ்நாடு ஆளுநர் ரவி மறுப்பு தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கில் பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஏற்கனவே ஆளுநருக்கு அனுப்பப்பட்டு நிலுவையில் உள்ள அந்த 10 மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் சிறப்பு அதிகாரம் மூலமாக ஒப்புதல் அளித்து உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை தொடர்ந்து அனைத்து திருத்த சட்ட மசோதாக்களும் 2 அரசிதழாக வெளியிடப்பட்டது. இந்த சட்டங்கள் அரசிதழாக வெளியிட்டதன் மூலமாக பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை அரசை நியமிக்கும் அந்த சட்டத்திட்டம் அமலுக்கும் வந்தது. இந்த சட்டங்களில் துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரத்தை அரசுக்கு வழங்கிய பிரிவுகளை எதிர்த்து திருநெல்வேலியை சேர்ந்த வெங்கடாசலபதி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த மனுவை பார்க்கும்போது இந்த சட்ட பிரிவுகள் பல்கலைக்கழக மானியக்குழு விதிகளுக்கு முரணாக உள்ளது, இது சட்டவிரோதம் என்று அறிவிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. எதற்காக இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது என எந்த ஒரு தீர்க்கமான காரணம் தெரிவிக்கப்படவில்லை. துணைவேந்தர்களை நியமிக்க அரசுக்கு அதிகாரம் என்றால் அந்த அதிகாரம் சட்டமன்றத்திற்கா, அமைச்சரவைக்கா அல்லது மாநில அரசு நிர்வாகத்தின் தலைவரான ஆளுநருக்கா என்பதில் குறித்து எந்த ஒரு தெளிவான விஷயம் தெரிவிக்க இல்லை என்று அது தெரிவிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பல்கலைக்கழகங்களில் வேந்தராக முதலமைச்சர் நியமிக்கும் வகையில் கடந்த 1994ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டு நிலுவையில் உள்ள அந்த சட்ட திருத்தத்தை திரும்ப பெறாமல் புதிதாக சட்டத்திருத்தம் கொண்டு வந்து நிறைவேற்றியுள்ளது சட்டமன்ற விதிகளுக்கு முரணானது என்பதால் இந்த புதிய சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் துணைவேந்தர்கள் நியமனத்திற்கான தேர்வுக்குழு நியமிக்கவும் துணைவேந்தர் நியமிக்கவும் தடை விதிக்க வேண்டும் எனவும் அரசுதலை அமல்பட தடை விதிக்க வேண்டும் என்றுதான் இந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டது. இன்று இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் GR Swaminathan மற்றும் லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வு இந்த மனு தொடர்பாக மத்திய மாநில அரசுகள் உரிய பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணை ஒரு வாரத்திற்கு தள்ளி வைத்துள்ளார்கள்.
மதன் விவரங்களுக்கு. சண்டிகரில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 95.6% மதிப்பெண் பெற்று அசத்திய ஆசிட் வீச்சால் பாதிக்கப்பட்ட பெண் சமூகத்திற்கு சிறந்த முறையில் பணியாற்ற IAS ஆக வேண்டும் என்பதே லட்சியம் என்று தன்னம்பிக்கை பேச்சு. ரஷ்யாவின் கிழக்கில் அமூர் என்ற பகுதியில் பற்றி எரியும் காட்டுத்தீ. சுமார் 53,000 ஹெக்டேர் எரிந்து சாம்பலாக இருக்கும் நிலையில் அவசர நிலை பிரகடனம். நாற்காலியில் படுத்திருந்த குழந்தையை தாளாட்டிய நாய்.
You're so silly.
சிறந்த பேபி சிட்டர் என்று நெட்டிசன்கள் பாராட்டு.
<laughs> Yeah, doggy daycare. <laughs> You're too funny.
துணைவேந்தர்களை தேர்வு செய்யும் நடவடிக்கை தொடர்பாக தமிழக அரசை மேற்கொள்வது தொடர்பான சட்ட திருத்த மசோதா அரசிதழில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அபினேஷ் இணைகிறார். அபினேஷ், விவரங்கள்.
நந்தா, துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய வகையில தமிழ்நாடு அரசு நிறைவேற்றக்கூடிய சட்டத்தை தற்போது தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிப்பது தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளும் மாநில அரசே மேற்கொள்ளக்கூடிய வகையில இந்த சட்டம் என்பது தற்போது தமிழ்நாடு அரசு வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகம், அதே போல மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்கள் தேர்தல் குழுவை வந்து தமிழ்நாடு அரசே நியமித்து அந்த தேர்தல் குழுவை தமிழ்நாடு அரசே நியமிக்கக்கூடிய சட்ட என்பது சட்டப்பேரவை நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டம் தற்போது அரசு வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே துணைவேந்தராக இருக்கக்கூடிய ஆளுநர் என்கிற அந்த பதத்தை நீக்கி அரசே அந்த இடத்துல அரசே அந்த துணைவேந்தர் நாமினியை வந்து தேர்ந்தெடுக்கும் அப்படிங்கிற அந்த பதத்தெல்லாம் உள்ளடக்கி இந்த அரசிதழ் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த அரசியல்ல வந்து சென்னை இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகம், அதே போல மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், அதே போல அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆகிய பல்கலைக்கழகங்களுடைய தேர்தல் குழுவை பரிந்துரைப்பதற்கான அந்த அதில் இருக்கக்கூடிய ஆளுநர் என்கிற பதத்திற்கு பதிலாக தமிழக அரசே என்று அதுல மாற்றம் செய்யப்பட்டு அதற்கான அரசியல் என்பது தற்போது அரசிதழில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில துணைவேந்தர்களை தேர்வு செய்யக்கூடிய அந்த தேர்தல் குழுவை நியமிக்கக்கூடிய வகையில மேற்கொண்ட சட்ட திருத்தம் என்பது தமிழ்நாடு சட்டப்பேரவை சட்டமாக நிறைவேறி இருக்கிறது. அந்த சட்டம் தற்போது அரசிதழில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. நந்தா.
நன்றி அபினேஷ் விவரங்களுக்கு.